புள்ள காதலன புள்ள பைக்கு புக்கு பண்ண கம்பெனில சேர்த்து விட்டுட்டு நல்லா ஊர் சுத்துதாவ. ஆமா, நான் கேள்விப்பட்டேன், ஒரு சில பேர் இப்படி நடந்துக்கிட்டுதாவ. ஏன்னா பொட்ட பிள்ளை ஒரு பையனை கூட்டிக்கிட்டு பைக்கில் நல்லா ஊர் சுத்துதான். காடு மேடு கிடுலாம் எங்கெங்க போகணுமோ எல்லா பக்கமும் சுத்துதான். புடிச்சு கேட்டா பைக்கை புக்கு பண்ணிட்டு போதான் அந்த பிள்ளை. ஆமா, அது வேற யாரும் இல்ல, அவளோட காதலன் தான். அவனை தான் அந்த பைக்கு புக்கு பண்ணத கம்பெனில சேர்த்து விட்டுருக்கு. அதுக்கு பேர் என்ன இங்கிலீஷ் சொல்றாங்க எனக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த பைக்கில் அந்த புக்கு பண்ணத மாதிரி அந்த பையனை புக்கு பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தது. அந்த பையன் கூட பைக்கில் ஏறிக்கிட்டு நல்லா எல்லா காடும் ரவுண்ட் அடிச்சுட்டு வீட்டுல நல்ல பிள்ளை மாதிரி வந்து இறங்க வேண்டியது. வீட்டுல பொட்ட பிள்ளைய பார்த்தா தாயும் தோப்பனும் உன் மவ பைக்கில் வந்து இறங்குதானா, அவ புக்கு பண்ணி வரல, அவ காதலனோட காதலனோட ரவுண்ட் அடிச்சுட்டு வாரா. முத உன் மவ செல்ல வாங்கி திறந்து பாரு, அப்பந்தான் உன் மவ லட்சணம் என்னங்கிறது தெரியும். இப்படிதான் நடக்குங்க அங்க. நாங்க எனக்கே இதை கேட்கும்போது ஆச்சரியமா இருக்கு.